கடன் கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய ஒரு பரிகாரம், உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய செல்வத் தடைகளை சரி செய்யும் பரிகாரம், சித்தர்களில் சொன்ன சித்தரான கொங்கணர் சித்தர் சொன்ன சூட்சமமான தேய்பிறை அஷ்டமி பரிகார வழிபாட்டை சொல்ல இருக்கின்றேன். ஆம், வரும் சனிக்கிழமை இந்த அற்புதமான பங்குனி மாதத்தின் தேய்பிறை அஷ்டமி, அதுவும் சனிப்பெயர்ச்சி மிக விரைவில் மார்ச் 29 ஆகப்போகுது. அந்த சனிப்பெயர்ச்சிக்கு முன்னாடி வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்று சனியின் குருவான பைரவரை யார் ஒருவர் தேடிச் சென்று நாடிச் சென்று வழிபடுகிறார்களோ அவர்களின் வாழ்வில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட செல்வ தடைகளும் சரியாகும். எப்போதுமே சனிப்பெயர்ச்சி இடம் மாறும் பொழுது எல்லா கிரகங்களுக்குமே ஏதோ ஒரு விதத்துல நன்மையை தருவார். ஏனென்றால் சனி கிரகம் நியாயஸ்தன் என்று சொல்வார்கள். உண்மையான நேர்மையான தெய்வீகமான உழைப்புகள் உங்கள்கிட்ட இருந்தா, உங்களுக்கு சனி பெயர்ச்சியால பாதிப்புகளே இருந்தாலும் சனி பகவான் பெயர்ச்சி ஆகும் போது உங்களுக்கு நன்மையை தருவார். அதுல மிக முக்கியமாக கும்பம், மீனம், மேஷம் இந்த மூன்று ராசிகளுக்கு முதல் கட்டமான ஒரு பெரும் முன்னேற்றத்தை இந்த வாரத்துல ஏற்படுத்தி தர இருக்கின்றார் சனி பகவான். அது மட்டும் இல்லாமல் தனுஷு மகரத்திற்கு எதிர்பாராத தூரதேசத்து பயணங்களும் எதிர்பாராத செல்வ ஆகர்ஷணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். இது இல்லாம 12 ராசிக்காரர்களும் வரும் சனிக்கிழமை செய்ய வேண்டிய ஒரு சூட்சமமான பரிகாரத்தை தான் சொல்றேன். நான் 10 வருஷமா இந்த பரிகாரத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்கேன், சொல்லிக்கிட்டே இருக்கேன். யார் இதை நம்பி செய்யறாங்களோ அவங்களுக்கு நல்லது நடக்குதுங்க. வரும் சனிக்கிழமை காலையில் எந்திரிச்சு ஆண்கள் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளியுங்க, பெண்கள் முகத்திற்கு மஞ்சள் தேய்ச்சி குளிங்க. கண்டிப்பா 6 மணிக்கு முன்னாடி எந்திரிச்சிடணும். காலையில எந்திரிச்சிட்டு எந்திரிச்ச உடனேயே ஓம் ஸ்ரீம் சொர்ணாகர்ஷண பைரவாய நம இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லிட்டு அடுத்த வேலையை செய்யுங்க. இதுல மிக முக்கியமாக அன்றைய தினத்துல நீங்க தேடி போக வேண்டிய கோயில் சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பைரவர் கோயில். காலை 7 மணியிலிருந்து 10 மணிக்குள்ள சனிக்கிழமையோட ராகு கால நேரம் வருது. தேய்பிறை அஷ்டமினாவே ராகு கால நேரத்துல பைரவருக்கு முன்னாடி நிக்கிறவங்க வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனைகளுக்கு முன்னாடி நிக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமை சனீஸ்வரனுக்கான நாள். அந்த நாள்ல நம்ம இந்த நேரத்துல போய் நிற்கும் போது சனிஹோரையோட வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி ராகுகால நேரத்துல யார் ஒருவர் பைரவருக்கு முன்னாடி நிற்கிறாங்களோ சனி கிரகத்தால் ஆகக்கூடிய எல்லா தடையும் சரியாகும். மிக முக்கியமாக கடன் பிரச்சனையும் பணப்பிரச்சனையும் செல்வத்தடைகளும் உறவுகள் சார்ந்த சிக்கல்களும் சத்தியமா சரியாகும். ஸோ காலையில சிவாலயத்திற்கு போங்க. போகும்போது ஒரு சிறு பூசணிக்காய், சாம்பல் பூசணிக்காய், ஒரு தேங்காய், ஒரு எலுமிச்சை மரம் வாங்கிட்டு பைரவருக்கு முன்னாடி இதை கட் பண்ணி பூசணிக்காய் உள்ள இருக்கக்கூடிய விதைகள்லாம் ரிமூவ் பண்ணி பூசணிக்காய் முழுவதும் மஞ்சள்ல தேய்ச்சி சிவப்பு கலர் துணியில 27 மிளகை போட்டு ஒரு திரியா மாத்திக்கங்க. அதற்கப்புறம் எலுமிச்சை மலத்தை சுத்தப்படுத்தி எலுமிச்சை மலம் தீபம், தேங்காயை உடைச்சு தேங்காய் தீபம், 3 தீபத்தையும் வச்சு கொஞ்சோண்டு அரளிப்பூவும் செவ்வரளி பூவும் ஒரு செவ்வாழை பழத்தையும் வச்சு பைரவருக்கு முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றி 8 முறை வலதுபுறமாகவும் 8 முறை இடதுபுறமாகவும் ஓம் ஸ்ரீம் பைரவாய நம, ஓம் ஸ்ரீம் பைரவாய நம என்று 16 முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு பைரவருக்கு முன்னாடி உட்கார்ந்து உங்க வாழ்க்கையில சொர்ண ஆகர்ஷணம் ஏற்படணும், செல்வம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக பைரவரோட திருப்பாதத்தை பார்த்துட்டு நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஹரிகர பிரமத்மகாய வித்மகே, ஓம் பைரவாய வித்மகே ஹரிகர பிரம்மத்மகாய தீமகி தன்னோ சொர்ண ஆகர்ஷண பைரவ பிரசோதயாத் என்கின்ற சொர்ண ஆகர்ஷண பைரவர் மந்திரத்தை நீங்க சொல்லணும். சொன்னதுக்கு அப்புறம் நான் சொல்லக்கூடிய 12 பைரவ வசிய நாமங்களை சொல்லணும். அந்த நாமங்கள் ஓம் ஸ்வர்ணப்பிரதா நமக, ஓம் சொர்ண பரீஷி நமக, ஓம் சொர்ணாகர்ஷண பைரவாய நமக, ஓம் பக்த விரியாய நமக, ஓம் பக்த வைஷ்யாய நமக, ஓம் பக்த பிஷ்ட பாலப்பிரதாய நமக, ஓம் சித்திதாய நமக, ஓம் கருணாமூர்த்தியே நமக, ஓம் பக்த பிஷ்ட பிரபு பூரக நமக, ஓம் நிதி சித்த பிராப்த நமக, ஓம் சொர்ண சித்தித நமக, ஓம் ரச சித்தித நமக என்று வரக்கூடிய இந்த பைரவர் 12 நாமங்களை சொல்றவங்களுக்கு பயம் இல்லாம போகும், கடன் பிரச்சனை சரியாகும், அடுத்த நாளே என்ன செஞ்சா காசு வருங்கிற எண்ணம் உருவாகும். இந்த 2 மந்திரத்தையும் நான் உங்களுக்காக கமெண்ட் பாக்ஸ்லையும் நம்ம டெலகிராம் லிங்க்லையும் அனுப்பி விடுறேன். மறக்காம இதை எடுத்து சொல்லிட்டு கோயில் இந்த வழிபாடுல முடிச்சுட்டு கோயிலிருந்து நேரா நீங்க ஏதோ ஒரு பைரவர் வாகனமான நாய்க்கு உணவு போட்டுட்டு உங்க வேலைக்கோ வீட்டுக்கோ போய் பாருங்க. நீங்களே எதிர்பாராத அளவுக்கு ஒரு பெரும் செல்வ செழிப்பு ஏற்படும். பைரவர் வழிபட்டா அதிகபட்சமா 8 நாள்ல நல்லது நடக்குங்க. அந்த 8வது நாள்ல தான் சரியா சனி பயிற்சியும் ஆகுது. அதற்கு முன்னாடி நான் சொன்ன 5 ராசிக்காரங்க கண்டிப்பா செய்யணும். 12 ராசிக்காரங்க செய்வதன் மூலமாக ஒரு பெரும் வாழ்வியல் மாற்றத்தை இந்த தருணத்துல நீங்க பார்க்கலாம். எளிய சிறிய செலவுல ஒரு எளிய சக்தி மிக்க பரிகாரத்தை நீங்கள் அனைவரும் செய்யுங்கள். யார் இதை செய்ய போறீங்க? பைரவான்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட குபேர பீடத்துல உங்கள் சார்பாக சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு பூசணி விளக்கு போட வேண்டும் என்றால் தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. வெளியூர்ல இருக்கோம், வெளிநாட்டுல இருக்கிறோம், நான் அந்த நேரத்துல போய் விளக்கு போட முடியாதுங்கிறவங்க கூப்பிடுங்க. உங்களுக்காக சங்கல்பம் செய்து விளக்கு போட்டு சிறப்பு பிரசாதத்தையும் உங்களுக்கு அனுப்பி விடுகின்றோம். குபேர பீடத்து சொர்ணாகர்ஷண பைரவர் உங்களுக்கு சொர்ணத்தை வாரி வழங்குவார். நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே நாள்ல நாம் 18 நாள் ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பை நடத்த இருக்கின்றேன். பண விசைங்கிற வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு. இதுல நீங்க கலந்து கொள்வதன் மூலமாக பணம் சார்ந்த பல சூட்சமத்தை எளிய முறையில வாட்ஸ்அப்லயே சொல்லி தருவேன். எங்க இருந்தாலும் தினமும் 5 நிமிஷம் செஞ்சா போதும். விவரங்களுக்கு தொலைபேசி எண்கள்ல தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து சென்னையில வியாபார கடன் சரியாக, வியாபார தடை சரியாக, வியாபாரத்தில் பெரும் செல்வ செழிப்பை குவிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் பிஸ்னஸ் மந்த்ராங்கிற பயிற்சி வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் கலந்து கொள்றவங்களுக்கு உங்கள் பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்டர் கிடைப்பாங்க, உங்கள் பிஸ்னஸ்க்கு பார்ட்னர்கள் கிடைப்பாங்க, புது பிஸ்னஸ் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்கள் பிஸ்னஸ்க்கு கண்டிப்பாக ஒரு 20 கஸ்டமர் கிடைப்பாங்க. இது இல்லாமல் நான் உங்களுக்கு ஒரு வியாபார ஆகர்ஷண தாயத்தையும் அன்னைக்கு கொடுக்க இருக்கின்ற. இது அத்தனையும் கிடைக்கக்கூடிய இந்த அற்புத பயிற்சி வகுப்புல கலந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மார்ச் 29ஆம் தேதி நான் மலேசியால சிறப்பு சனிப்பெயர்ச்சியை முன்னிட்டு ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவருக்கு சிறப்பு யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 12 ராசிக்காரர்களும் உங்க குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரோட பேரிலையும் சனி பெயர்ச்சிக்கான சங்கல்பத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதை செய்வதன் மூலமாக வரும் 2-2.5 ஆண்டுகள் சனி பெயர்ச்சியால் ஆகக்கூடிய தாக்கத்திலிருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்க பேரையும் பதிவு செய்ய கீழ்க்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க. வரும் ஏப்ரல் 6ஆம் தேதி சென்னையில் நமது சிறப்பு கல்பத்தரு பயிற்சி ஒரு ஜீவசமாதியில் நடக்குது. சென்னையில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். சத்தியமான சொர்ணாகர்ஷண பைரவரின் அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஜெய் காலபைரவா, ஜெய் சொர்ணாகர்ஷண பைரவா.